பாருங்கம்மா.
வா வா.
அத்தானே தன்னை அழைத்த காரணம். அத்தான் அத்தான் அத்தானே நம்மை அழைத்த காரணம். அழைத்தோமே விரைவராய், அழைத்தோமே விரைவராய், அட்டியிலாமலே கட்டிய அட்டியிலாமலே கட்டிய செய்கிறேன். எனக்கு வேலை வந்து விட்டதா என்ன?
எல்லாத்தையும் என்ன தான் கேட்பியா?
ஓ, அவரு கேட்கணுமா?
பின்ன நானா போய் பார்த்துட்டு வர முடியும்?
மன்னா மசாலா கொண்டோ மசாலா மசாலா கொண்டோ மசாலா கொண்டோ உன் மனக்குறை என்னமோ, உன் மனக்குறை என்னமோ. மன்னா, நானாக வருவதற்கு முன்பதாக நீங்களே அழைத்திருக்கின்றீர்கள் என்றால்
ஐயா
ஏதாவது தகவல் உங்களை வந்து போச்சா?
ஒன்றும் தெரியல, முகம் மட்டும் ஒரு வாட்டாக்குது. ஒரு வாட்டமாகுது, என்ன விஷயம் தெரியல.
ஏதோ ஏடாகரமா
ஏய், ஏடா ஓட என்ன சண்டைன்றியா?
இல்லை.
ஓ
ஏன்னா வீட்டுல சரியிருந்தா இங்கேயும் சரியா இருக்கும்.
சரியா இருக்கும்
ஒருவேளை வீட்டு கஷ்டம் மன கஷ்டம் இருக்குமா?
தெரியலையேங்க.
இருந்தாலும்
நான் என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. போ, ஒரு மன கஷ்டம்.
மன்னவருக்கு என்ன குறை என்று தெரியவில்லை.
என்ன மாதிரி சாப்பிட்ற ஆளா இருந்தா கூட ஒன்று வாங்கி கொடுத்துருவேன். மன கஷ்டமா இருந்தா
எதை வாங்கி கொடுப்ப?
முக்கியமானது தான் சாப்பிட்டு பத்து கிடக்குன்னு. ஓ
அது குறித்து அவனுக்கு கஷ்டம் பெருகும்.
பெருகுமா?
கஷ்டம் பெருகிறது மட்டும் இல்லாம வீடு நஷ்டமா போகும்.
நஷ்டமா போயிருந்தாங்குது.
எங்கன்னா கூத்தாடுற காசு எடுத்து போய் வீட்டுல கூட ஏரியா
என்ன பண்றது? கம்பெனி டெவலப் போய்க்குது. வந்து என்ன பண்றது?
நீ கம்பெனி என்ன வச்சுக்கிறேன்னா சரி.
இல்லை போயினுக்குது. ஓ ஆ
மன்னவர் எப்பேற்பட்டவர்? யோக சக்தேஸ்வரா, இணையில்லா பாஸ்கரா.
மன்னா, தலைவரே எப்படி வந்தனம்?
வாழி வாழி கால தத்த மகாலி துணியாக உலகினிலே
மன்னா,
நலமாக வாழ்ந்துரு. டேய், எவனால என் பக்கத்துல வச்சுக்கின்னு பார்க்கணும், எனக்கு காலை ஏத்து பழுக்குது நேரம்.
ஐயோ என்ன பண்றது, நேரம் நம்ம தள்ளி போகுதுங்க.
சரி இருக்கட்டும். காலத்தா
மன்னா, நானாக வந்து காண முன்னதாக நீராக அழைத்தது ஒரு காரணம் என்ன விளம்புங்கள்.
ஏன் காரணம் தான் வருவேனா?
இல்ல மன்னா.
டேய் ஏறா அந்த ஜாட்டியா.
ஆ இரு கோபட இருங்க,
டேய் காரணமே தேவையில்லை.
ஆஹா,
ராஜா கூப்பிட்டா வரணும், போனா போகணும்.
கூப்பிட்டா வரணும். ஆமா போனா போனோம், வச்சுதான் சட்டம், எதிர்த்து பேசக்கூடாது.
கேள்வி கேட்காது என்ன.
ராஜா ஒரு குணமான இருக்க மாட்டாரு ராஜா.
ம்
இல்ல இவர் ராஜாவா நீ ராஜாவா?
இல்ல அவர் குணம் மாறும் அப்பப்போ.
இல்ல ராஜா யாருன்னு தெரியலங்க.
பேத்தியமா
கோவம் வரும்னு சொன்னங்க.
பேத்தி முடிச்சு போய் தானே எனக்கு இப்போ
எத்தனை நாள் கோவம் எனக்கு என்ன தெரியும்?
ஏன்னா வைத்தியசில் இருக்கிறான் கம்முன்னு அவனை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது.
வெயில் வெயில் அடிச்சா தரோம் கம்முன்னு.
மன்னா
காலத்தா
சொல்லுங்க அரசு.
என் தங்கை
அவளுக்கு என்ன ராணி போல வச்சுங்க.
அதான் என்ன குறை? அதான் ஒரு குறையும் கிடையாது.
டேய்
மன்னா,
ஓ
ராணி போல வச்சுங்கிறானா பின்ன துட்டு அவங்க துட்டு வந்தா பரவாயில்ல, நான் தானே புத்துக்கிறேன் மொத்தத்துக்கும்.
மூடு ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுப்பேன் மம்பி எடுத்து அண்டை வெட்டி.
ராஜா மம்டி எடுத்து அண்டை வெட்டி கஷ்டப்பட்டு குத்து குத்து தாண்டா ஆகணும் நீங்க.
ஏங்க ஐயோ ஏங்க ஐயோ ஐயோ நாட்டு ஐயோ இல்லைங்க. என்ன பண்றதுங்க எங்க தாயே.
தங்கை நலமா
உங்களை விட சிறப்பாக இருக்கின்றார் மனதளவில்.
மனத்தலைவிலா என் உடம்பு சரியில்லைண்ணா?
ஆமா, ஆ உடம்பு கொஞ்சம்
என் தங்கச்சி கல்ல ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது.
ஆமா இவருக்கு வந்து வைக்கியோ கோவம் சொன்னங்க.
அது ஏன்டா கீழே வருது?
சரியே.
மன்னா,
ஆமா, உங்களுக்கும் என் தங்கைக்கும் திருமணம் நடந்து எங்க நடந்துச்சு?
ஆமா
நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இருக்கட்டும், ஏதோ ஒரு குழந்தை பிறந்திருக்குதாமே உங்க ரெண்டு பேருக்கும்.
மன்னா, அதை கேட்கின்றீரா? அது ஒன்றும் கிடையாது. எனக்கு
டேய்
Don't
ஓ
ஓ கோகன்.
டேய் இதா ஜூன்னா போதுமா?
ஓ
டேய் இல்லடா பாபு கலைக்காரா ஜூ அப்படின்னா ஓடியாந்து மூஞ்சி நக்குன்ற கதையா ஏதோ தங்கச்சி வச்சு இது கேட்டதுமே ஓடியாந்து கை போடுறான் பத்தியா?
என்ன பண்றது, ஒரு ஆசை தான்.
கொடுக்கிற மாதிரி குத்தம் தான் வாங்கி வந்திருக்கோம்.
அதான்
என்ன என்னத்த சொல்றது, நம்ம வீட்டுல இருக்கிறது சரியில்லையே.
சரி விடு, காரி மஞ்சள் விடு, நம்ம கதையா ஏன் சொல்லி கிடற கொடுத்துட்டியா?
ஏய், நீ என்னடா அவ்வளோ பேஜார் போடுறியா கதைக்கு?
ஓ
சொல்லு.
மன்னா, உங்கள் மருமக பிள்ளை கேட்கிறதால அது மரும பிள்ளை சொன்னால சொல்லிட்டு போறேன்.
ஆமா
அது சொல்ல மாட்டாரு, அதெல்லாம் கேட்க மாட்டாரு.
யார் அது எனக்கு
மருமக பிள்ளை
மருமக பிள்ளை, மருமக பிள்ளை.
என்ன புள்ள? எனக்கு ஏதோ முருங்கு புள்ளன்னு கேட்டேன். சரி ஆமா.
என்னுடைய மருமக, உன்னுடைய மருமக பிள்ளை என் மகன் நீலமகன் இருக்கிறான் அல்லவா?
ஆ
அவனும் மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும்.
ஆமா, அத்தை பார்க்கணும், அத்தை பார்க்கணும், அத்தை பார்க்கணும்,
அத்தி இது பார்க்கணுமா?
அத்தை மூஞ்சி பார்க்கணும் சொல்றேன். ஒன்று சேர்த்து போய்.
அப்படி என்று ஏக்கத்தோடு இருக்கின்றான். ஏனென்ற குழந்தையடா,
ம்
ஆமா, சின்ன சின்ன குழந்தை.
குழந்தை பருவம், பாடசாலை சென்றிருக்கின்றார்.
ஆமா, பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் இல்லடா, பள்ளிக்கூடம் சென்றிருக்கின்றார்.
ஆமா ஆமா, போய்க்கிறார்.
நல்ல கலைகளை கற்றுக்கொண்டு வருகின்றான்.
நல்லா படிச்சிருப்பாரு.
வந்திருக்கிறான் தெரியா?
அதுதான் கேட்கறாருன்னு நினைக்கிறேன்.
காலத்திலே
தாய் மாமன் இவர் தான் என்று தெரியாது, எங்கள் திருமணம் பற்றி தெரியாது.
தெரியாது குழந்தைக்கு தெரியாது.
ஏன்னா பிள்ளைக்கு நல்லதை சொல்லி வளர்க்கணும்.
ஆமாங்க,
நாங்கள் காதல் திருமணம் செய்து கொண்டோம் என்று அவனும் அந்த வழி வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஏன்னா பின்னாடி அது தானா நடந்தா பிரச்சனை கிடையாது.
நீ அது போல ஆனா என் பிள்ளை மேல வளர்க்காத.
உன் பொண்ணுங்களை மாதிரி கண்டிப்பா வளர்க்க மாட்டேன்டா.
கடைக்கு போய் வேணாம்னா பாதி பிடிச்சி பாதியை தான் தத்து மாதிரி.
ஏனென்றால் வெளியே வர்றது இல்லை பிள்ளை, பாடசாலை செல்வதனமோ வீட்டுக்கு வர்றதனமோ அப்படியே இருக்கின்றான்.
ஓ ஆமா, அப்படியே கேட்டோம்.
ஏன்னா மனைவி
ராட்சதரே,
பேசாத பேசாத இரு.
மன்னா
உங்களை ஏன் நினைச்சேன் தெரியுமா?
அதைத்தான் கேட்கின்றேன்.
விசாரணைகள் ஒன்றும் இல்லையே, விசாரணைகள் ஒன்றும் இல்லையே, உண்மையாய் சொல்லுகின்றேன்,
உண்மையாய்
பெருமை சேர் உனது புத்திரன் நீலமேக கண்ணனே.
நீலமேகம்
இருவருமாயாக இருக்கின்ற வேலை தன்னை
பேசாதண்ணா.
நீங்கள் மகிழ்ச்சியா அழைத்து வாரீரே.
அடடடடா.
மைத்துனா காலத்தனே
மாமா,
இருக்கட்டும். சரி, உங்கள் இருவருக்கு பிறந்த குழந்தையின் நாமதேயம் என்ன?
என் மகன் அமதயமோ நீலமேகன்.
நீலா
நீளம் நீளம் நீளம்
என்ன சொட்டு நிலந்தியா?
நீளமேக சிகாமணி.
நீலமேகன்.
சரி, குழந்தை இப்போ எப்படி இருக்கிறா?
அவனுக்கு
குழந்தை என்ன வயசு இருக்குதுன்னு கேளு.
என்ன வயசுல இருப்பா இப்போ?
குழந்தை ஏறு ஓட்டுற வயசு இருக்கும். அந்த வயசு இருக்குது, விட்ட பருவம்னு சொல்லலாம்.
இளமை பருவம், காலை பருவம்.
ஆ அப்படி சொல்லு. அப்படி நான் சொன்னாதான் நீ சொல்லுவியா? அவ்வளவு வயசு எனக்கு இதுன்னு சொல்லு. குழந்தைங்க மகாராஜா பாத்துக்கிறாரா?
என்ன சொல்ல விடுப்பா.
சரி சரி இருக்கட்டும். நீ வாயில சொன்னா எனக்கு தெரியாது. நீ உடனே ஓடி சென்று உன் மைந்தன் நீலமேகன் அழைத்ததாக அழைத்து கொண்டு வா.
ஆமா மன்னா, திரு சந்தேகம்.
ஆ, என்ன சந்தேகம்?
இது நாள் வரையிலும் நான் வந்தேன், உங்களுக்கு யாவல் வேலை செய்தேன், நான் சென்று கொண்டிருப்பேன்.
ம்,
என்றும் இல்லாமல் என்று என் மைந்தன் நீலமேகனை அழைக்கின்றீரே, பார்ப்பதற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமோ?
என் காரணம் சொன்னாதான் வர வைப்பியா?
இல்லை ஒரு ஆவல்.
மறுபடி வேண்டாதே.
பேசினாலும் உதவி பேசணும்.
மகிழ்ச்சியாடா, மகிழ்ச்சியான விஷயம் தான் ஐயா, கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டேன்.
அட சந்தோஷமான விஷயமா?
ஏய்,
எட்டா எட்டா ஓ நீதான் நீதான் மேல் வரப்பு கீழ் வரப்புன்னு இருக்கணும்.
ஓடி சென்று பிள்ளை, அதான்டா பிள்ளையை மட்டும் அழைத்து வா, பிறகு சொல்கிற விஷயத்தை.
ஓ
போல் தெரிகிறது.
வந்துருமா நாராயணா?
செல்வாக்கு உயர போகுதுடா.
உயர போகுது.
ஏனென்றால் மன்னன் முகமானது எப்போதுமே எரிமலை போல் எரிந்து கொண்டிருக்கும்.
இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாரு.
இன்று பனிமலை போல் உருகி காணப்படுகிறது.
அதான் என்னன்னு தெரியல.
ஆகையால் ஏதோ சந்தோஷமான விஷயம்.
ஐயா இப்ப கூட்டு வந்து காட்டிட்டு ஓடிப்பு குழந்தைய
காட்டிலே குழந்தையை அழைத்து வந்து மனிதத்தில் அறிமுகம் செய்து என்ன விசேஷமான விஷயம் என்று கேட்டு அதை தீர்த்தால் என் மனம் பூர்த்தியாகும், மன்னன் மனமும் பூர்த்தியாகும்.
செய்துட்டு ஆமாங்க பூர்த்தியாக
நீ சென்று என் மகன் எங்கிருந்தால் சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா. போயிட்டு வா.
ஆயத்தார போய் வாங்க போய் வாங்க.